வணக்கம் நட்புக்களே. நாம நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி யோசிச்சிருக்கோமா? அவங்கெல்லாம் முயற்சி செய்யறாங்க, அவங்களுக்கு கிடைச்சிருது. நானும் முயற்சி செய்யறேன், ஆனா எனக்கு மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. இந்த பிரச்சனைகள்லாம் என்ன தேடி எனக்காகவே தேடி தேடி வருது. நான் அந்த உலகத்துக்கு வேஸ்டா தான் இருக்கிறேனோ, என்னால எந்த பிரயோஜனமும் இல்லை, என்னால ஒன்றும் செய்ய முடியாது, நான் ஒண்ணுக்கும் லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு பல சூழ்நிலைகள்ல பல நேரங்கள்ல நாம எப்பாவது ஒரு வாட்டி யோசிச்சிருப்போம். ஆமா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த உலகத்துக்கே ஒளி தந்த தாமஸ் ஆல்வா எடிசன் 999 தடவை தோத்ததுக்கு அப்புறம்தான் 1000வது தடவை அந்த மின் விளக்க, அந்த வெளிச்சத்தை கண்டுபிடிச்சாரு. எட்டி நாம் முயற்சி செய்தால் எட்டிவிடும் தூரத்தில் தான் எல்லாம் இருக்கின்றது. குன்றாத உழைப்பு, குறையாத முயற்சி, கட்டாயம் வெற்றி பெற்று விடுவோம் என்ற தன்னம்பிக்கை, இந்த மூன்றும் இருந்துட்டுனா வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். இது நான் சொல்லலைங்க, தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னது. ராமநாதபுரத்துல டாக்டர் ஐயா அப்துல் கலாம் குட்டி சிறுவனாக இருக்கும் பொழுது வீடு வீடா சென்று நியூஸ் பேப்பர் போட்டுட்டு இருந்தாராம். அவர் எப்போ தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, நான் இந்த உலகத்துக்கு புரோஜனமா தான் பிறந்திருக்கேன் அப்படின்னு உணர ஆரம்பிச்சாரோ அன்றையிலிருந்து அவருடைய வாழ்க்கையில் வெற்றி வெற்றி மேல் வெற்றி கிடைக்க ஆரம்பித்தது. ஆமா நட்புக்களே, நாமும் தன்னம்பிக்கையோடு இந்த உலகத்தில் நாம் பிறந்த பிறப்புக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கு, நாமும் இந்த உலகத்துக்கு புரோஜனமா தான் பிறந்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சு வாழ ஆரம்பித்தால் வெற்றி நிச்சயம். அது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த குட்டி கதையில நாம் இன்றைக்கு பார்க்க போறோம்.
நாளும் ஒரு செய்தி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு அழகான மலையடிவாரம். அந்த மலையடிவாரத்துல ஒரு குருகுலம் இருந்துச்சு. அதுல நிறைய மாணவர்கள் தங்கி படிச்சிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு மாணவன் தான் யாதவ். அந்த குருகுலத்துக்கு ஒரு குரு இருந்தாரு. அவர் இயல்பிலேயே மிகவும் நல்லவர், மாணவர்கள் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர். ஆனா அந்த யாதவ் ஒழுங்கா பாடங்களை படிக்கிறது இல்ல, ஒழுங்கா வகுப்புக்கு செல்றதும் இல்ல, பயிற்சியில தேர்ச்சியும் பெறல. இத அந்த குரு கவனிச்சுக்கிட்டே இருந்தாரு. அவர்தான் இயல்பிலேயே மாணவர்கள் மீது மிகுந்த அக்கறையும் பாசமும் கொண்ட குருவாச்ச, சும்மா விடுவாரா? ஒரு நாள் யாதவ கூப்பிட்டு, என்னடா ஆச்சு உனக்கு, ஏன் நீ ஒழுங்கா கிளாஸுக்கு வர மாட்டேங்கிற, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்டாரு. அதற்கு யாதவ் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? குருவே, நான் படிச்சு படிச்சுதான் பாக்குறேன், எனக்கு அது மண்டைக்கு ஏறவே மாட்டேங்குது.
ஏன் நான் அந்த உலகத்துக்கு பிறந்தேன்னே தெரியல, என்னால எந்த பிரயோஜனமும் இல்லை, என்னால எதுவும் சாதிக்கவும் முடியறதில்ல, பேசாம நான் படிப்ப பாதியிலே விட்டுறலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட குருவுக்கு மிகவும் அதிர்ச்சி. அவர் யாதவிடம், இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருத்தங்களுக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக தான் படைக்கப்பட்டிருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் படிச்சோன்னா புரிஞ்சிருச்சு அப்படின்னா நீ புரியுறது வரைக்கும் படி. மற்றவங்கெல்லாம் 1 மணி நேரத்துல படிச்சு முடிச்சிட்டாங்கன்னா நீ 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ எடுத்து படிச்சு முடிச்சிரு. உன்னுடைய வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. சொல்லிட்டே நான் உனக்கு ரோஜா பூவின் கதையை சொல்றேன். இந்த கதையை கேட்டேன்னா நீ ஏன் அந்த உலகத்துல பிறந்திருக்க, உன்னுடைய வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கலாம். அதை புரிஞ்சுக்கிட்டா உன்னுடைய வாழ்க்கையில் தன்னம்பிக்கை வரும், விடாமுயற்சிங்கிற உத்வேகம் கிடைக்கும், உன்னாலேயும் சாதிக்க முடியும் அப்படின்னு அந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு. ஒரு வீட்டுக்கு பின்னாடி ரொம்ப அழகான ரெட் கலர் ரோஜா பூ செடி இருந்துச்சு. அந்த செடியில நிறைய அழகழகான ரோஜா பூக்கள் இருந்துச்சு. ஒரு தேனி அந்த ரோஜா பூக்கள்ல தேனை குடிக்கிறதுக்காக பறந்து வந்துச்சு. அது ஒவ்வொரு பூவையா பார்த்துச்சு. அதுல ஒரு பூ ரொம்ப சோகமா டல்லா இருந்துச்சு. இந்த தேனி அந்த ரோஜா பூக்கிட்ட போய், நீ ஏன் ரொம்ப சோகமா டல்லா இருக்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டுச்சு. அந்த ரோஜா பூ சொல்லுச்சு, எங்க பூக்கள்ல 7 படிநிலைகள் இருக்கு, நான் இப்போ அந்த 7வது கடைசி படிநிலையில தான் இருக்கேன். எங்களோட கதையை கேட்டா நான் ஏன் இவ்வளவு சோகத்துல இருக்கேன் அப்படிங்கிறது உனக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லுச்சு. இந்த தேனி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி, சொல்லு சொல்லு உன் கதையை சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டுச்சு. ரோஜா பூ சொல்லுச்சு, முதல் பருவம் அரும்பு பருவம். இந்த பருவத்துல எங்களுக்கு நிறமே இருக்காது, நாங்க வெள்ளை கலர்ல தான் இருப்போம். அம்மா செடி என்கிட்ட சொல்லும், நீ வளர வளர உனக்கு நிறங்கள் கிடைக்கும், உங்க அக்கா மாதிரி நீயும் பியூட்டிஃபுல்லா ரொம்ப சூப்பரா இருப்ப அப்படின்னு சொல்லும். இரண்டாவது பருவம் மொட்டு பருவம். எங்க அக்காக்கள் நிறைய பேர் மொட்டுக்களா இருப்பாங்க. மனிதர்கள் கொஞ்சம் பேர் வந்து கொஞ்சம் மொட்டை பறிச்சுட்டு போய் சாமியின் காலடியில வைப்பாங்க, கொஞ்சம் மொட்டை பறிச்சுட்டு போய் மாலையா தொடுத்து போடுவாங்க. எண்ணம்படிதான வாழ்க்கை அமையும். இந்த மொட்டுக்களின் எண்ணங்கள் படியே அந்த விருப்பங்கள்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொன்னது. இதை கேட்ட தேனி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி, எங்க எங்க ஒன்னது மொட்டு பருவத்து ஆசை ஏதாவது இருக்கா சொல்ல அப்படின்னு கேட்டது. ரோஜாப்பூ சொல்லுச்சு, என்னோட மொட்டு பருவத்து ஆசைய நான் கடைசியில சொல்றேன். இப்ப மூன்றாவது பருவம் முகில் பருவம். இந்த பருவம் தான் இளமையின் ஆரம்ப நிலை. இதுல தான் எங்களுக்கு தேன் உருவாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. சொல்லிட்டே சொல்லிச்சு, இப்போ நான் 7வது பருவம் செம்மல் பருவத்துல இருக்கேன்.
எந்த நேரமும் என்னோட தாய் செடியிலிருந்து உடஞ்சி கீழே விழலாம், நீ என்கிட்ட வாயேன், வந்து உன்னோட சிறக படபடன்னு அடியேன் அப்படின்னு கேட்டது. இந்த தேனியும் அந்த ரோஜா பூக்கிட்ட போய் படபடன்னு தன்னுடைய சிறகை அடிச்சது. உடனே என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த ரோஜா பூ தாய் செடியிலிருந்து பிஞ்சு ஓசையின்றி மெதுவாக தரையில் விழுந்தது. உடனே அந்த தேனி அந்த ரோஜா கிட்ட போய், நாம தான் மடிய போறோமே, இந்த உலகத்துக்கு வேஸ்டாவே போறோம், ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைச்சு சோகமா வருந்திரியா அப்படின்னு கேட்டது. இந்த ரோஜாப்பூ என்ன சொல்லிச்சு தெரியுமா? நான் எங்க வேஸ்டா இருந்தேன், நான் பிரயோஜனமா தான் இருந்தேன். என்னுடைய பிறப்புக்கும் ஒரு காரணம் இருந்துச்சு. என்ன தெரியுமா? என்கிட்ட நிறைய தேன் உருவாச்சுது. அத ஒன்ன மாதிரி தேனீக்கள் வந்து குடிச்சு பசியாரிச்சு இல்லையா? நீ கூட என்கிட்ட எத்தனை நாள் வந்து தேன் குடிச்சிருக்க, அதனால என்னுடைய பிறப்புக்கும் ஒரு காரணம் இருக்கு. நான் இந்த உலகத்துக்கு பிரயோஜனமா தான் இருந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, என்னை உண்டாக்கி வளர்த்த இந்த மண்ணுக்கே நான் திரும்பவும் உரமா போறேன். எங்க அம்மாவின் காலடியிலே எங்க அம்மாக்கே நான் உரமா போறேன். இது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு அப்படி சொல்லிட்டு ரொம்ப சோகமா கண்ணை மூட ஆரம்பிச்சுதான். உடனே அந்த தேனி என்ன கேட்டுச்சு தெரியுமா? ரோஜா பூவே, உன்னுடைய மொட்டு பருவத்து ஆசை இருக்குன்னு சொன்னியே, எங்க சொல்லு பார்க்கலாம், இப்பவாது அதை சொல்லிடுற அப்படின்னு கேட்டுச்சு. அந்த ரோஜா பூ சொல்லிச்சான், என்னோட ஆசை எது தெரியுமா? என்னோட 7 படிநிலைகளும் எங்க அம்மா செடியிலிருந்தே கழிக்கணும் முடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது நான் நினைச்சது மாதிரியே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மூச்சை நிறுத்தி கொண்டதாம். உடனே அந்த தேனி பறந்து வந்த அந்த ரோஜா பூ கிட்ட போய் ஒரு சல்யூட் அடிச்சுட்டு தூரமா பறந்து மாயமா மறைஞ்சு போச்சான். ஆமா நட்புகளை, முயற்சிகள் நம்மை கைவிட்டு விடுவதுண்டு. ஆனால் நாம் முயற்சியை கைவிடவே கூடாது. முயற்சிகள் தவறி போகலாம், ஆனால் நாம் முயற்சி செய்ய தவறவே கூடாது. வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டப்பந்தயம் போன்றது. ஆரம்ப புள்ளியில் கூட்டம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆரம்பத்தில் காட்டிய உற்சாகமும் முயற்சியும் கடின உழைப்பையும் தொடர்ந்து யார் கடைபிடிக்கிறாங்களோ அவங்க தான் அதுல வாழ்க்கையில வெற்றி பெறுறாங்க. விடாமுயற்சியோடு உழைக்காமல் வென்றதாக சரித்திரமே இல்லை. அதனால நட்புகளை, நாமும் உற்சாகத்தோடு விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடு உழைக்க ஆரம்பித்தால் நாம் ஏன் இந்த உலகத்திற்கு பிறந்தோம், நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அதனால நாமும் விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடும் வாழும் ஒரு வாழ்க்கையை வாழத்தான் ஆரம்பிப்போமே. வாழ்க்கை வாழ்வதற்கே. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.